இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா வெந்தய கஞ்சி செய்ய போகிறோம். ஒரு கப்பு சாப்பாட்டு அரிசி, கொஞ்சம் உளுந்து, தண்ணி ஊற்றி அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். கால் கப்பு வெந்தயம் தண்ணி ஊற்றி அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். தண்ணி ஊற்றி ஒலை வச்சுக்கலாம். ஒலை கொதி வந்தாச்சு. அரிசியும் உளுந்தையும் சேர்த்துக்கலாம். ஊற வச்ச வெந்தயத்தை சேர்த்துக்கலாம். பூண்டு, சின்ன சீரகம், உப்பு, பெருங்காயத்தூள் எல்லாத்தையும் சேர்த்து கஞ்சியை வேக வச்சுக்கலாம். ஒரு கப்பு திருவண தேங்காய், வெந்தய கஞ்சி ரெடி. இறக்கி வச்சுக்கலாம்.